எவ்ரிவன், பல வருடங்கள் கழித்து வெளிவரும் மதகஜராஜா படம் டைட்டிலோட அர்த்தம் என்ன தெரியுமா? இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் விஷால், சந்தானம் இணைந்து நடித்து உருவான திரைப்படம் மதகஜராஜா. இப்படத்தில் அஞ்சலி மற்றும் வரலட்சுமி சரத்குமார் கதாநாயகியாக நடித்துள்ளனர். மேலும் பாலிவுட் நடிகர் சோனு சூட் வில்லனாக நடித்திருக்கிறார். கடந்த 2013ஆம் ஆண்டே இப்படம் வெளிவர தயாராக இருந்த நிலையில் சில காரணங்களால் ரிலீஸ் தள்ளி போய்க் கொண்டே இருந்தது. பின் 12 ஆண்டுகள் கழித்து தற்போது 2025ஆம் ஆண்டு பொங்கலுக்கு வெளியாகிறது. சமீபத்தில் தான் இப்படத்திற்கான பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடந்தது. இதில் சுந்தர் சி, விஷால் மற்றும் படத்தின் இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி ஆகியோர் கலந்து கொண்டனர். மதகஜராஜா படத்தின் குறுகிய தலைப்பு எம்ஜிஆர் என்பதை நாம் அறிவோம். ஆனால் MadhagajaRaja என்கிற தலைப்பு விரிவாக்கம் என்ன என்று தெரியுமா? படத்தின் ஹீரோயின் அஞ்சலியின் கதாபாத்திரத்தின் பெயர் மதனதேவி, மற்றொரு ஹீரோயின் வரலட்சுமியின் கதாபாத்திரத்தின் பெயர் கஜராணி மற்றும் ஹீரோ விஷால் கதாபாத்திரத்தின் பெயர் ராஜா. இவர்களுடைய கதாபாத்திர பெயர்கள் தான் படத்தின் தலைப்பாகும். இந்த டைட்டிலோட இந்த அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.